நடங்க நடங்க. நானும் தெரியுற மாதிரி இருங்க. ம் பறிச்சிடலாமா? எங்க இருக்கு? போதுங்க. ஒரே முட்டை பொறிச்சு ஒரே முட்டை திங்க முடியாது. அட ஆ ம் ம் மேடம் போகலாம். அது வேண்டாம், அது முத்துட்டு. வீட்டுக்கு பின்னாடி வாட்டர் ஆப்பிள் பொறிச்சாச்சுங்க. இங்க தறிக்கூடன்னு சத்தம் கேட்குது, அதனால போய் முன்னாடி உட்காந்து பேசுறேன். நம்ம இந்த நேரம் சிண்டெக்ஸ் டேங்க்ல இருந்து தண்ணி விழுகிற இடத்துல ஒரு செடி வச்சு விட்டேன். அது பாருங்க, அருமையாக காய்ச்சிருக்குது, டேஸ்ட் பக்காவா இருக்கு. வாங்க அங்க போய் பார்ப்போம். ம் எடுங்க பாலு. இந்த ரெண்டு கீழே விழுந்துருச்சு. அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டுக்கு பின்னாடி நட்ட வாட்டர் ஆப்பிள் காய்க்க தொடங்கிருச்சுங்க. இதுக்கு நட்ட அன்னைக்கு தண்ணி விட்டது மட்டும்தான். அப்புறம் சிண்டெக்ஸ் டேங்க் நிறைஞ்சதுன்னா உழுகிற தண்ணியிலேயே அது வந்து வளர்ந்து பத்து அடிக்கு மேலே வந்து இந்த வருஷம் முதல் காப்பு காய்ச்சிடுச்சுங்க. அருமையான டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஹைப்ரிட் சிகப்பு வருது இல்லைங்க, அதை விட இது அருமையாக டேஸ்ட் இருக்கிற ஒயிட்ல ஒயிட்டுங்க. நம்ம பின்னாடி வந்து அஞ்சு வாட்டர் ஆப்பிள் மரம் வச்சிருக்கிற வீட்டுக்கு பின்னாடி அஞ்சு வெரைட்டி இல்லை, ஆறு வெரைட்டிங்க. ஆறு வெரைட்டி இருக்குது. ஒரே இதில் ரெண்டு நட்டு விட்டுருக்குது. பிங்க்கும் காய்ச்சிருந்ததுங்க இந்த சைஸை. அது வீடியோ எடுக்கிறதுக்குள்ள நேற்று பொறிச்சு சாப்பிட்டா. இது இப்போ என்ன டேஸ்ட்டில் இருக்குங்க, இந்த சாப்பிட்டு பார்த்து சொல்லு. இது ஒயிட்டுங்க, இது ஒயிட் வாட்டர் ஆப்பிள். இந்த பக்கம் நட்டுருக்கிறது க்ரீனுங்க. அது அப்புறம் காய் வரும்போது எடுத்து போறியா?
இது
அதோடு சாப்பிடு.
நல்லா இருக்கு.
ம் இந்தாங்க பால், நீங்களும் ஒன்று சாப்பிட்டு சொல்லிடுங்க.
எனக்குதான் ம் ஜம்முன்னு இருக்குது இல்லைங்க.
வேற லெவலுங்க, வேற லெவல். இயற்கை மாயாஜாலம் நிகழ்த்தும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டே இருப்பீங்க.
மாயனின் லீலையில் மயங்குது உலகு.
போகாது.
நல்லா இருக்கு.
ம்
ரொம்ப அதோட சாப்பிடுங்க. கொட்டை இருக்குள்ள உள்ள.
நல்லா சக்கரை மாதிரி இனிப்புங்க. வாட்டர் ஆப்பிள் வந்து அருமையான பழம். எப்படி சொல்கிறேன்னா, இதில் இருக்கிறது நீர் சத்து நார் சத்து ரெண்டும் தான் இருக்குதுங்க. நீர் சத்து நார் சத்து இருக்கிற காய்கறி பழங்கள் இதெல்லாமே அதிகமாக எடுத்துக்கோணுங்க. தண்ணி நிறைய குடிங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க இல்லைங்க. தண்ணி குடித்தா வந்து உடம்புல நீர் சத்து வந்து அதிகமாக ஏறாதுங்க, அது யூரின் வழியாக வந்துடும். ஆனால் நீர் சத்து இருக்கிற காய்கறி பழங்கள் சாப்பிடும்போது உடம்புல நீர் சத்து அதிகமாகுது. நீர் சத்து கம்மியான என்ன ஆகும்னு சொல்லிடுறேன். நீர் சத்து கம்மியாயாச்சுன்னா உடம்பு வந்து சூடாகு, சூடாயாச்சுன்னா மலச்சிக்கல் ஆகு, மலச்சிக்கல் ஆயாச்சுன்னா கேஸ் ஃபார்ம் ஆகு, கேஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா எல்லா பக்கமும் போய் பூந்துட்டு வலி கொடுக்க எல்லாமே பண்ணுங்க. அந்த அப்போ அந்த நீர் சத்தும் நார் சத்தும், நார் சத்து கம்மியாச்சுன்னா என்ன ஆகு? மலச்சிக்கல் ஆகு. பயில்ஸ் வாரக்காரன்னு சூடு இல்லைங்க. நார் சத்துக்கு இல்லாத உணவுகளை மாவாக சாப்பிட்றது, அதனால வந்து உங்களுக்கு மலச்சிக்கல் ஆகி பைல்ஸாக வரும், பல பிரச்சனையும் உண்டு பண்ணுமுங்க. அதனால் முதல் இடத்துல நான் வந்து ஒரு லிஸ்ட்டு வடிவமைச்சிட்டேன். இப்போ வந்து ஒன்றும் உணவியல் மாற்றத்துக்குள்ளே யாருமே வரலீங்க, இன்னும் ரைஸே தான் சாப்பிட்ருக்குறோம். அதாவது முதல் இடம் பழங்கள், இரண்டாவது இடம் காய்கறி, மூணாவது இடம் கீரை, நாலாவது இடம் நட்ஸு, அஞ்சாவது இடம் மில்லட்ஸு, ஆறா சரிங்க இது இடையில நான்வெஜ் சொல்லாம விட்டேன். முதல்ல வந்து பழமுங்க, ரெண்டாவது காய்கறி, மூணாவது கீரை, நாலாவது வந்து இறைச்சி, அஞ்சாவது வந்து நட்ஸுங்க, ஆறாவது வந்து மில்லட்ஸு, ஏழாவது இடத்துல தான் ரைஸ் இருக்குது. அது பாரம்பரிய அரிசியாக இருந்தாலும் சரி, ஏன்னா கார்போஹைட்ரேட் அதிகமாக சாப்பிட்டா எல்லா சிக்கலும் வருங்க. பழங்கள் தான் அதிகமாக சாப்பிடணும். பழம் சாப்பிட்டு ஒருத்தர் சிக்கல் வருதுனாங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியலிங்க அப்படின்ட்டு. ஏன்னா நான் சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த ஏழு எட்டு வருஷ காலத்தில் சாப்பிட்டு பார்த்து உணர்ந்தது, ஒரே நாளில் ரிசல்ட் தெரியும். நீங்கள் பழம் காயை அதிகமாக சாப்பிடுங்க, இருபது இருபத்தி அஞ்சு சதவீதம் கார்போஹைட்ரேட் சாப்பிடலாம், ஒரு பத்து பர்சன்ட் ப்ரோட்டீன் சாப்பிடலாம். அதுக்கு நான் இறைச்சி சாப்பிட்றேன்னு இறைச்சியவே சாப்பிட்டு இருந்தால் புரதம் கொழுப்பும் அதிகமாக எல்லாம் ரத்தத்தில் கலந்து லாக்காகி நின்றுக்கு. ப பழங்கள் வந்து ரத்தத்தில் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துருமுங்க, சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கு. உடம்பு சுத்தம் பண்ண, ரத்தத்தை சுத்தம் பண்ண. அதில் வந்து முக்கியமானடா இந்த வாட்டர் ஆப்பிளுங்க. இதுலேயே அந்த ஹைபிரிட்டில் பெல்லு பெல்லுன்னு சொல்லி அது மேலே மோகம் எடுத்து தெரியுறாங்க நிறைய பேர். அதில் வந்து உள்ள புழு வந்துடுதுங்க ஹைபிரிட்டில். போன வருஷம் போய் நம்ம பிரகாசத்தில் எடுத்தோம்லங்க, ஏனுங்க பாலு, பறையூத்து பிரகாஷ், அது பூரா பிச்சு பார்த்தா உள்ள புழுவு.
ஆமாங்க. புழு.
ஹைப்ரிட்ல வந்து புழுவை அது வெறும் இனிப்பு சுவையாக கொண்டு வந்துட்டாங்க. இதில் லைட்டான துவர்ப்பு சுவையில் இருக்குது, அது தெரியாது. லேசான துவர்ப்பு சுவை, நல்லா பழுத்துடுதுன்னா லைட்டான துவர்ப்பு சுவையோட தான் இருக்குது. அப்போ துவர்ப்பு சாப்பிடுங்க துவர்ப்பு சாப்பிடுங்கன்னா அது வாழைப்பூ வறுத்து சாப்பிட்றதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. இந்த பழங்கள்ல இருக்கிற துவர்ப்பு எப்படி நாவல் பழத்தில் ஒரு துவர்ப்பு இருக்குது, சிகப்பு கொய்யாவில் ஒரு துவர்ப்பு இருக்குது, கொடுக்காப்புளியில் ஒரு துவர்ப்பு இருக்குது. இதெல்லாம் துவர்ப்பு இருக்கிற பழங்கள் தேனுங்க. ஆனால் இனிப்பு இருக்குது, இனிப்பு கூட சேர்ந்து லேசாக துவர்ப்பு இருக்கணும். அந்த அளவுக்கு தான் துவர்ப்பு உடம்புக்கு தேவை. அதுக்குன்னு வெறும் துவர்ப்பையே சாப்பிட முடியாதுல்ல. அது மாதிரி இதுவுமே நீர் சத்து நார் சத்தோட துவர்ப்பு சுவை இருக்கிற பழம், அருமையான பழம். எல்லா உணவுக்காட்டிலையுமே நட்டு வைக்க வேண்டிய பழம். இன்னும் பதினைந்து ஆண்டுகள் ஆகுங்க உணவியல் மாற்றம் நடந்து முடிக்கிறதுக்கு. நேற்று கூட கிருஷ்ண கிருஷ்ணகுமார்னு ஒரு நண்பர் கேட்டார், விதை போடுற செடியெல்லாம் அப்படியே வராதுன்னு நண்பர் சொல்கிறாருன்னு. அவரை பற்றி எனக்கு தெரியாதுங்க, ஏன்னா இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க முடியாது, நேரடியாக கண்ணிலேயே பார்த்துக்கலாம். நான் இந்த வாட்டர் ஆப்பிள் தான் கேரளாவிலேருந்து கொண்டு வந்து போட்டேன், இதுதான் காய்ச்சிருக்குது. இது வந்து ஒயிட் ஆகுங்க. இன்னும் இப்போ வெய்ய வெயில் அடித்து அது பின்னாடி நிழலாக இருக்கிறதுனால அந்த பச்சை பச்சை சைடு அடிக்குது. இதில் வெள்ளை தெரியுது இல்லைங்க, இந்த வெள்ளை, இந்த பக்கம் க்ரீனு, அப்புறம் இன்னொரு பிங்க்கு, இன்னொரு ரெட்டு, அப்புறம் இன்னொரு ஒயிட்டுங்க, அப்புறம் இன்னும் அந்த மினி பிங்க்கில் ஒன்று, மொத்தம் ஆறு மரம் பின்னாடி நட்டுருக்குது. இந்த வருஷம் மூணு மரம் காய்க்க தொடங்கிடுது. அடுத்த வருஷம் இன்னும் மூணு மரம் காய்க்க தொடங்கிருங்க. நாலு மரம் காய்க்க தொடங்கிடுது. இன்னும் ரெண்டு தான் காய்க்க தொடங்கலை. இன்னும் பிங்க் வாட்டர் ஆப்பிளும் இந்த தடவை நிறைய பூ எடுத்துருக்குதுங்க. அது காய் வரும்போதும் போடுறேன். வாட்டர் ஆப்பிள் வந்து முக்கியமாக நம்ம எல்லா உணவு காட்டிலையும் நட்டு வைக்க வேண்டிய வர, வீட்டுக்கு பக்கத்தில் இடம் இருந்தால் கூட நட்டுக்கலாம். வேறு போய் செவுத்துல பூந்துக்கு அதெல்லாம் பூதாதுங்க. இதெல்லாம் சின்ன மரம், வீட்டுக்கு பின்னாடி பூரா வாட்டர் ஆப்பிளாக காய்க்கணும். அது ஒரு ரீசன். மேவரத்து சைடு இருக்கிறதுனால மதியானத்துக்கு மேலே வெயில் வந்து செவுத்துல அடிச்சதுன்னா செவுரு ஹீட் ஆகி உள்ள சூடு வந்துடுறதுனால பின்னாடி மரம் நட்டை பின்னாடி ஒரு பத்தடி விட்டுருக்குதுங்க. இடம் விடக்கூடாது அந்த பக்கம் அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றுமில்லை, அந்த மரம் நடுறதுக்காகத்தான் அந்த விட்டதேங்க. என்ன செவுரு காயாது, நம்மளுக்கு பலனும் கிடைக்கி. பாத்ரூம்லேருந்து போகிற தண்ணி ஒரு மரத்துக்கு போயிரு, சிண்டெக்ஸ் நம்பினா ஒரு மரத்துக்கு விழுந்துரு, அதுவாக பெருசாகிட்டு இருக்குதுன்னா தண்ணியே அதுக்கெல்லாம் ஊற்றுறதே இல்லைங்க. மூணு மரத்துக்கு ஒரு நாலு மரத்துக்கு ஊற்றுவேன், மூணு மரத்துக்கு ஊற்றவே மாட்டேன். அந்த தண்ணியே அதுக்கு போதுமானதாக இருக்குது. வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தாலும் நட்டு வைங்க. ஏன்னா வாட்டர் ஆப்பிள் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இது வந்து வெளிநாட்டு பழம் இல்லை, நம்ம நாட்டு பழமுங்க. இதுக்கு பேர் ஜாம்பக்காய். இதில் நிறையா வெரைட்டி இருக்குதுங்க. இந்த இந்த மாதிரி கலர்லேயே நம்மக்கிட்ட மூணு, எனக்கு மூணு வெரைட்டி தெரியும். இந்த கலரில் மூணு வெரைட்டி இது வரைக்கும் நம்ம கண்ணும் கொடுத்துருக்குறோம். மூணுமே நல்லா இனிக்குமுங்க. அந்த பிங்க் வந்து அது வேறு டேஸ்ட்டில் இருக்குது, அது வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கன்று இப்போ இருக்குது, எல்லாத்துக்கும் கொரியர் மூலமாக அனுப்புவோம். இல்லை வே வேணுங்கிறவங்க நேரில் வரும்போதுமே எடுத்துகிட்டு போய்க்கலாம். கன்று வேணுங்கிறவங்க கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பழம் கேட்டுறாதீங்க. பழம் இந்த வருஷம் தான் காய்க்க தொடங்குறதுனால கம்மியாக தான் காய்ச்சிருக்குது. இன்னும் போக போக நிறைய காய்ச்சதுன்னா நேரில் வர்றவங்க சாப்பிட்லாம். இது பார்சல் அனுப்புனா அடிபட்டு போகுங்க. இருந்தாலும் பேக் பண்ணி அனுப்பிடலாம்.
அதுக்கு வைக்கோல் வச்சு பேக் பண்ணோம்னா நீட்டாக போயிருங்க. பார்சல் மூலியமாக அனுப்பலாம். இது வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு பறித்து அப்படியே காத்தோட்டமாக இப்படியே வச்சிட்டோம்னா அப்படியே இருக்குங்க. ஒரு அஞ்சாறு நாளைக்கு தாக்கு பிடிக்கும். ஒன்றும் நீர் விட்டு வர்றதோ அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது, அப்படியே இருக்குது. டேஸ்ட்டும் வந்து மாறாதுங்க. அஞ்சாறு நாளைக்கு இது சுவை மாறாது. அதனால வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கும் நல்லா இருக்குது. எதிர்காலத்தில் வந்து இது வணிக ரீதியாகவும் எடுபடு. ஏன்னா உணவு மாறும் இல்லைங்க. இத்தனை கார்போஹைட்ரேட் அடுத்த தலைமுறை சாப்பிடாது. இன்னும் பழைய தலைமுறை அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்குது பொன்னியரிசி இந்த பருப்பையுமே. அது அவங்களுக்கு தெரியாது இல்லைங்க. அதனால் போக போக மாறு. அந்த மாற்றத்துக்கு உண்டான வேலையை இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்ம வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆ கொட்டை உள்ள வந்துடுது பார்த்தீங்களா? இதுதாங்க விதை. இன்னும் இருக்கும் பாரு உள்ள.
முடிஞ்சுச்சு.
ம் இதுதான் விதைங்க. இதை பாலுக்கு எடுத்து கருப்பாக போட்டது விதையில்லை, இதுதான் விதை. இந்த மாதிரி உள்ள விதை வரும். விதை விதை வர்றதை நான் வந்து ஒரே இதாட்டு எங்கிட்ட மறக்கணும் வாங்கணும், அதை தான் சொல்லணுங்க. திருப்பி இந்த நாத்து இதே வந்து காக்கா குருவி சாப்பிட்டு போட்டு விதை முளைச்சிக்கு. அங்கே செந்தில் இருக்கிறார் பங்காளி, அவங்க தோட்டத்துல எல்லாம் குருவி சாப்பிட்டு போட்டு அங்கங்கே போட்டு போட்டு எக்கச்சக்கமாக முளைச்சி கிடக்குதுங்க. அப்படி வந்து முளைச்சிட்டே இருக்குது. இது இதுதான் விதை பார்த்துக்குங்க. இந்த மாதிரி விதை வர்றதை சாப்பிட்டா தான் அடுத்தது வந்து நம்ம ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போகாமல் இருப்போம். ஹைபிரிட்னால என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு நிறைய கேட்குறீங்க. சாப்பிட்டு பாருங்கள். என்னென்ன ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் ரிசல்ட் தெரியும் இல்லைங்களா? உடனே எல்லாம் தெரியாது. முதல்லயே நான் ரிசல்ட்டை பற்றி சொல்லியிருக்கிறேன். ரிசல்ட் அப்படிங்கிறது காலாண்டு பரீட்சையில் தெரியாது, அரையாண்டு பரீட்சையில் தெரியாது, முழாண்டு பரீட்சை எழுதி அப்புறம் தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த வாழ்க்கையில் ரிசல்ட் அப்படிங்கிறது கடைசியில தான் தெரியும், இடையில இடையில தெரியாதுங்க. அப்புறம் போய் படுத்துக்க வேண்டியதுதான். அது எங்கேயும் எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்க, இந்த வாட்டர் ஆப்பிள் கன்று இருக்குது, வேணுங்கிற வந்தால் எடுத்துக்கலாம், இல்லை பார்சல் மூலமாக அனுப்புவோம். கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். நன்றி சொல்லுங்கப்பா.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
ம்.